ஒரு நாள் ஒரு யஹூதி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்துல வந்து ஒரு கேள்வி ஒன்று கேட்கிறாங்க. என்ன கேள்வி? இந்த பூமியில ஆக சிறந்த இடம் என்ன? அல்லாஹ்வுக்கு விருப்பமான இடம் என்ன? அந்த நேரத்தில் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, அந்த யஹூதிக்கு எனக்கு பதில் தெரியாது, நான் ஜிப்ரீல் கிட்ட கேட்டுதான் சொல்லணும் என்பதாக சொன்னாங்க. எப்ப ஜிப்ரீல் அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்க வந்தாங்களோ, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, ஜிப்ரீல், ஒரு யஹூதி இப்படி ஒரு கேள்வி ஒன்று கேட்டார், இதுக்கு என்ன பதில்? சொன்னாங்க, யா ரசூலல்லாஹ், எனக்கும் தெரியாது, இது அல்லாஹ் கிட்ட கேட்டுதான் சொல்லணும். கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, நண்பர்களே, ரிவாயத்தில் வருவது ஜிப்ரீல் அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அல்லாஹ்வுக்கு சுப்ஹானஹு வ தஆலா இடத்துல பெய்த்து அதுக்குரிய பதிலை எடுத்துக்கொண்டு வந்து ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு கொடுத்த முறையை சொல்றாங்க. சொல்றாங்க, நான் அல்லாஹ்வுக்கு சுப்ஹானஹு வ தஆலா இடத்துல என்னுடைய முழு வாழ்க்கையில இந்த கேள்விக்கு பதில அல்லாஹ் தருவதற்காக வேண்டி என்னை எவ்வளவு சமீபமாக்கி கொண்டானோ, கிட்டையாக்கி கொண்டானோ, இந்த அளவு என்னைய இதுக்கு முன்னால் அல்லாஹ்வுக்கு சுப்ஹானஹு வ தஆலா நெருக்கினதே, கிட்டையாக்கினதே கிடையாது என்பதாக சொல்றான். எனக்கும் அல்லாஹ்வுக்கு மத்தியில வெறும் 70,000 நூறுடைய ஹிஜாப், அதை தவிர வேறொன்றுமே இருக்கல்ல. அந்த அளவுக்கு அல்லாஹ் என்னைய கிட்ட கிட்ட எடுத்து, சமீபமாக எடுத்து, அதுக்கப்புறம் அல்லாஹ்வுக்கு சுப்ஹானஹு வ தஆலா பதில சொன்னான், அஹப்புல் பிலாதி இலல்லாஹ் மசாஜிதுஹா. அல்லாஹ்க்கு ஆக விருப்பமான இடம் அது மஸ்ஜித்கள் தான் என்பதாக சொன்னான். கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, நண்பர்களே, இது ஒரு உதிப்பாக ரசூலுல்லாஹுடைய உள்ளத்துல போட இருந்துச்சு, அல்லது ஜிப்ரீல் அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்க கேட்ட உடனே சொல்ல இருந்துச்சு. ஆனா அல்லாஹ்வுக்கு சுப்ஹானஹு வ தஆலா எதை எடுத்து காட்டுறான்டா, ஆக முக்கியமான ஒரு கேள்வி கேட்கப்பட்டிருக்குது. எனவே இந்த கேள்விக்கு பதில் ஜிப்ரீல் நீங்க எனக்கு ரொம்ப நெருக்கமாக வாங்க, நான் உங்களுக்கு பதில சொல்றேன் என்பதாக காட்டுறான். எனவே கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, நண்பர்களே, ரப்புல் ஆலமீனுக்கு உலகத்துல ஆக விருப்பமான இடம் அது மஸ்ஜித் தான், அது மஸ்ஜித் தான்.